வணக்கம், நானும் Fisherman நண்பர்களே, நான் உங்கள் ஆலன். நாம் இருக்க நைஜீரியாங்க. இங்கே நம்ம நண்பர் வீட்டுக்கு வந்திருந்தோம். நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கும் போது ஒரு மரம் பார்த்தேன். சரி, அந்த மரத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா ஒரு இந்த வீடியோ பதிவு. அது என்ன மரம்னா வந்தாங்க. இந்த மரம் என்னடா, ஏன்டா இந்த மரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வாட்டர் ஆப்பிள் மரம் தான். நான் என்ன நினச்சிருந்தேன்னா, வாட்டர் ஆப்பிள்லாம் வந்துட்டு ஒரு குளிர் பிரதேசம், அதாவது கூலிங்கான இடத்துல தான் காய்க்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது அப்படி கிடையாதான். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இப்போ இது சீசன் டைம் கிடையாது இங்கே. ஆனாலும் வாட்டர் ஆப்பிளானது காய்க்குது. இந்த பாருங்கள், இந்த மரத்தில் இந்த மாதிரி மத்தலில் வந்து அது எப்படின்னா படிப்படியாக பூ மாதிரி ஆகி காய் மாதிரி ஆகி வருது. இங்கே பாருங்க, வாட்டர் ஆப்பிள் எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்கா வாட்டர் ஆப்பிள். அதே மாதிரி மேலே பாருங்கள், அங்கங்கே இருக்குது. இது சீசன் டைம் இல்லைங்க. சீசன் டயத்தில் மரம் ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிளாக தான் இருக்குமா.
அந்த இழுக்கிறான்டா, இழுக்கிறாங்க பாரு, அடி பாரு, எடுக்கிறான்டா, அடி பாரு, வாட்டர் பாரு.
வர வர
ரொட்டேட் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா, ஏய் ஒன்று ஒன்றா, கீழே விழாம உரிச்சு எடு.
மொத்தம் இல்லை, மொத்தமாக அப்படியே அந்த காம்பு அப்படியே மொத்தமாக ஐயோ.
ஒன்று ஒன்றா எடு, கீழே விழுந்துரும்.
எங்க அம்மே குடி சாப்பிடலாம்லண்ணா? இது
வாஷ் பண்ணி சாப்பிடுங்க. ஆ ஓகே,
எங்கே தண்ணி எங்கே இருக்கு?
உள்ள வாஷ் பண்ணி.
எங்கே போகிற? வாமே வாமே. ஐயோ கீழே வந்துடுச்சு. இந்த இதை அப்பா எடுத்துக்கிறேன், அதை எடுக்கிறேன். இதை எப்படி? Take one. You you அம்மே ரயில நிந்தா. அம்மே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன டேஸ்ட்ல இருக்கு? ஆ டேஸ்ட் என்ன இல்லையா? எதா அப்பா எதா டேஸ்ட் எப்படி பாருங்க. வா.
அதை ஏன்டா அப்படி போட்டா?
கொஞ்சம் பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, கொய்யா இருக்குல்ல, கொய்யா டேஸ்ட் மாதிரி இருக்குது. கொய்யா நம்ம பாதி பழுத்திருந்தா எப்படி இருக்கும், காயாவும் அது மாதிரி இருக்குது.